சரியா இல்லைன்னாக்கா கஷ்டம். அதே நேரத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்து தப்பிச்சுண்டவாளும் உண்டு. அந்த திசைகள் இல்லாத இருக்கணும், யோகக்காரகன் நன்னா இருக்கணும். ஜனனே ஜன்ம சௌக்கியானாம் வர்த்தனே குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கத்தே ஜென்ம பத்திரிகான்ற மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானம் நன்னா இருக்கணும், ஆச்சாரியனுடைய அருள் இருக்கணும், குலதெய்வத்தினுடைய அருள், செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய இருந்தால் இந்த மாதிரி கஷ்டங்கள்ல இருந்தெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. சுக்கிரனை பற்றி சொல்லச்ச, சுக்கிரன் வந்து சார் எனக்கு நன்னா இருக்கா சார், இந்த தசை நன்னா இருக்குமான்னு எல்லாம் கேட்பான். சில பேருக்கு நன்னா இருக்கும். இப்போ நான் என்னை பற்றியே சொல்லிக்கச்சே, தனுர் லக்னத்துக்கு 6ஆம் வீட்டுக்காரன் சுக்கிரன். பொதுவாக சுக்கிரன் நன்னா இருக்க மாட்டான்னு தான் எல்லாரும் சொல்லுவான். விதி மதி கதின்னு சொல்லச்ச துளாராசியில் இருக்கிற சந்திரன், கடகராசி இருக்கிற சுக்கிரன். எனக்கு சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கா. இந்த சந்திரனுக்கு 10ல சுக்கிரன் இருக்கிறதுனால ஒரு பெரிய யோகத்தை, சந்திரனுக்கு கேந்திரங்கள்ல சுபர்கள், அதுலேயும் சுக்கிரன் இருந்தால் அமல யோகம்னு ஒன்று ஏற்படுறது அப்படின்னு சொல்றான். அந்த யோகத்தினால நான் சுக்கிர திசையை கடந்து சூரிய திசையை நடத்தி கொண்டிருக்கிறேன் இந்த 84 வயசுல. ஆக அந்தந்த தசாபுக்திகள்லையும் சிலது நல்லது நடக்கும். செவ்வாய் புக்தியாக இருந்தால் கூட சில பேருக்கு நல்லது நடக்கும். சுக்கிர புக்தியாக இருந்தாலும் சில பேருக்கு அவ்வளவு அனுகூலத்தை கொடுக்க முடியாது. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இண்டிவிஜுவல் ஜாதகத்தை கொண்டு தான் நாம் எல்லாத்தையுமே முடிவெடுக்கணும். ஆனால் இப்போ நான் முடிவெடுக்க வேண்டிய கட்டத்தில் என்னை வச்சுட்டு இருக்கான். சுக்கிரனா செவ்வாயா நீ சொல்றியா இல்லைன்னு எல்லாரும் ரெண்டு வந்துடுவான். ஆகையினால என்னுடைய கணிப்பு என்ன, சுக்கிரன் சிலருக்கு கொடுக்கலாம், சிலருக்கு கொடுக்காத போகலாம். செவ்வாயே சில பேருக்கு நல்லதை செய்யலாம். எனக்கு செவ்வாய் தசை நன்னா இருந்தது சார் ஒருத்தர்னு சொல்லுவார், ராகு தசை நன்னா, பூர்வ புண்ணியசாரம் நன்னா இருந்தால் நன்னா இருக்கும். இப்போ சிம்மலக்ன ஜாதகம் கடகலக்ன ஜாதகங்கள்ல செவ்வாய் எங்கிருந்தாலும் தோஷம் இல்லைன்னு நான் எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு எடுத்துக்காட்டாக செவ்வாய் தோஷம்ன்றது ரொம்ப முக்கியமாக இந்த களத்திர விஷயத்துல பார்த்துட்டு இருக்கிறது. அந்த குருபலம் எல்லாம் அது. இந்த செவ்வாய் 8ல இருந்தார் ஒருத்தருக்கு, கடகலக்ன ஜாதகம் 8ல இருந்தது, குருவால பார்க்கப்படுறார். செவ்வாய் தசையை எல்லாமே முடிஞ்சு போச்சு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர், அவருக்கு செவ்வாய் தசை நடந்து சௌக்கியமாக இருந்து இன்னைக்கு பேரன் பேத்திகளோட சஷ்டி அப்த பூர்த்தி பருவந்தி சுகமாக இருக்கார். ஆகையினால இதனால செவ்வாய் கொடுக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு சுக்கிரதசை வந்திருக்கும், அவர் சுக்கிரதசை 20 வருஷமும் சிரமப்பட்டிருக்கலாம். அது அவருடைய ஜாதகத்தினுடைய தன்மை, நட்சத்திரங்கள், வரப்போற திசைகள் போன்ற ஜென்ம சம்பத் விபத் க்ஷேமம் பிரத்யக் சாதகம் அப்படின்னு தசைகள்ல நம்ம சொல்லச்ச 1வது திசை, 2வது திசை, 3வது திசை, 4வது திசை, 5, 6, 7, 8 திசைகள் வரைச்ச. 4வது திசை சனி திசையாக இருந்தால் சில பேருக்கு ரொம்ப கெடுதல் பண்ணும்னு சொல்லுவாங்க. அது வந்து அலங்காரத்திலையும் இருக்குது, பலதீபிகையிலையும் இருக்குது. 4வது திசை சனி திசை வந்தால் சில பேருக்கு கஷ்டப்படும். என்னுடைய கிளாஸ்மேட் ரிஷப லக்ன ஜாதகர், அவனுக்கு என்னோட ஒரு வயசு பெரியவன். நான் 84ன்னு அவன் 85 பூர்த்தி ஆயிடுச்சு. சனி திசையில சில கஷ்டங்களை அனுபவிச்சான். ஆனால் புத திசை வரைச்ச அவன் தாத்தா இருந்த வீட்டையே அவன் வாங்கி இன்னைக்கு சௌக்கியமாக பேரன் பேத்திகளோட சௌக்கியமாக இருக்கான். நான்காவது திசை சனி திசையை வந்து மீறி நடக்கிறது. அதுக்கு காரணம் ரிஷப லக்னத்துக்கு சனி பகவான் யோகக்காரகன். எப்படி நான் கடக லக்னத்துக்கு செவ்வாய் யோகக்காரகன் சொன்னேனோ அதே மாதிரி ரிஷப லக்னத்துக்கு சனி யோகக்காரகன் அஷ்டமத்தில் இருந்து அந்த திசை நான்காவது திசையாக வந்தாலும் நடந்து கொள்ளும். அதே மாதிரி ஏழாவது திசை ராகு திசை வந்தால் புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு ஏழாவது திசை. கேட்டை, ரேவதி, ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு புண்ணியவான் இருக்கார். எனக்கு ரொம்ப ஆத்மர். ஆத்மம்னா அந்த மாதிரி ஒரு புண்ணியாத்மா இருக்க முடியாது. சகல விதமான உபகாரங்களை எனக்கு பண்ணியிருக்கார். இன்னைக்கு அவருக்கு ஏழாவது திசை ராகு திசை வந்தாலும் பல ஃபேக்டரிகள் நிர்வாகம் பண்ணிட்டு குழந்தைகள் குட்டியோடு சௌக்கியமாக இருக்கார். அதற்கு காரணம் அவர் என்றுமே பக்தியை மறந்ததில்லை, தெய்வத்தை மறந்ததில்லை, தாயாரை மதித்து எப்பொழுதும் தாயாரை வைத்துக்கொண்டு காப்பாற்றி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமாக ஓடும். எனக்கு என்ன எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னா இல்லை, பெரியோர்களை ஆசிரியக்கணும், குலதெய்வத்தை ஆசிரிக்கணும். இதுதான் தர்மத்தை கடைபிடிக்கணும். தர்மத்தை கடைபிடிக்கணும்னா காசு எடுத்து ஒருத்தனுக்கு தர்மம் கொடுக்கறதுனால தர்மம் இல்லை, உன்னுடைய குல தர்மம் என்னவோ அதை நடக்கணும். இந்த செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்குமாக சொல்லச்ச என்னுடைய மனசுலே படுறது இன்னைய தேதியிலே நாம் இருக்கிறது. இப்போ செவ்வாய் 8லேருந்து 9 செவ்வாய் ஓரை வரப்போகுது. அந்த 8லேருந்து செவ்வாய் ஓரை வரத்துக்கு முன்னால் நம்ம இருக்கப்பட்ட ஓரை அந்தணன், இந்து துன்மந்தன் அந்தணன் சே குரு ஹோரையில் இருக்கும். அதனால குரு ஹோரையில் அந்த குருவுக்கு பகவானுக்கு சாட்சோத் விரோதமாக இருக்கிற சுக்கிரன் அதீதமான நன்மைகளை பண்ணுவார். செவ்வாயும் சிலருக்கு நன்மை பெறுவார் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.